ரெண்டாயிரத்தி ஒம்பது காலகட்டத்தில் நம்ம ஈழத்தில் நம்ம தமிழ் மக்களை கொத்து கொத்தாக கொன்று குமிக்கிறாங்க. இதை இங்கேருந்து பார்க்குற தமிழ் மக்கள் என்னடா அங்கே நம்ம இனத்தை கொன்னுக்கிட்டு இருக்காங்க, நம்ம தொப்புள் கொடி உறவை கொன்னுக்கிட்டு இருக்காங்க, ஆனால் இங்கே ரூலிங் பார்ட்டியாக இருக்கிற DMK காங்கிரஸ் இவங்க ரெண்டு பேரும் எதுவுமே பண்ணாமல் வேடிக்கை பார்க்குறாங்களே அப்படின்னு DMK மேலேயும் காங்கிரஸ் மேலேயும் ஒரு கடுமையான வெறுப்புணர்வு இருந்துச்சு. அந்த வெறுப்புணர்வை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறதுக்காக ஜெயலலிதா அவர்கள் நான் அதிகாரத்துக்கு வந்தால் ஈழத்தை வாங்கி கொடுத்துருவேன் அப்படின்னு சும்மா சொல்கிறாங்க. அதாவது எப்படி, நான் அதிகாரத்துக்கு வந்தால் கச்சத்தீவை மீட்டுருவேன், நான் அதிகாரத்துக்கு வந்தால் நீட்டை ஒழிச்சிருவேன் அப்படின்னு சும்மா சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஜெயலலிதா அவர்கள் சும்மா சொல்கிறாங்க. நான் அதிகாரத்துக்கு வந்தால் ஈழத்தை வாங்கி கொடுத்துருவேன் அப்படின்னு சும்மா சொல்கிறாங்க. அதை இவர் நம்பிக்கிட்டு இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்னு பேசிக்கிட்டு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு தெரிஞ்சவர் தான்.
இங்கே இலை மலர்ந்தால் அங்கே ஈழம் மலரும்.
இன்னைக்கு கேட்டால் என்ன சொல்கிறாரு, அன்னைக்கு அரசியல் தேவைக்கு ஏற்ப நான் வந்து ஜெயலலிதா அவர்களை ஆதரிச்சேன் அப்படின்னு சொல்கிறாருல, அதே தானே இங்கேயும் விஜய்க்கும் பொருத்தி பார்க்கணும்.